அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே 9ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்திய விடுதலை போராட்ட வீரர் கோபாலகிருஷ்ண கோகலே, இந்திய விடுதலை போராட்ட வீரரும் மகாத்மா காந்தியின் அரசியல் குருவுமான கோபாலகிருஷ்ண கோகலே பிறந்த தினம் இன்று வியாழக்கிழமை மே 9. மகாராஷ்டிர மாநிலம் கோதாலுக் என்ற இடத்துல 1866 பிறக்கிறார். இவர் மகாராஷ்டிரா. இளம் வயதிலேயே தந்தை இறந்து விடுகிறார். அண்ணன் வேலை பார்த்து இவரை படிக்க வைக்கிறார். மின்சாரம் இல்லாததால் தெருவிளக்கில் படித்தார். ஒரு கால் சட்டை, ஒரு சட்டை, ஒருவேளை சாப்பாடு, அதையும் இவரே தான் சமைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மும்பை எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் 1884 பட்டப்படிப்பு முடித்தார். அரசு வேலைவாய்ப்புகள் வந்தன. அதில் விருப்பமின்றி சமூக மறுமலர்ச்சியாளர் மகாதேவ் கோவிந்த ரானடேவின் ஆதரவாளராக மாறினார். இந்திய தேசிய காங்கிரஸில் 1889 இணைகிறார். காங்கிரஸ் 1885 தொடங்கினது. 2-4 வருஷம் கழிச்சு இணைஞ்சிடறார். 3 வருஷம் கழிச்சு 4வது வருஷம். திலகர் உள்ளிட்ட தலைவர்களுடன் இணைந்து பணிபுரிந்தார். ஆனால் இவர் மிதவாத போக்கை கடைபிடித்தார். வன்முறையை தவிர்ப்பது, அரசு நிறுவனங்களில் சீர்திருத்தத்தை கொண்டு வருவது ஆகிய முக்கிய கொள்கைகளை பின்பற்றினார். மும்பை சட்டப்பேரவைக்கு 1899 தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியர்களுக்கு பொதுத்துறை விஷயங்களில் அதிக அரசியல் பிரதிநிதித்துவம் பெற்று தர போராடினார். ஆங்கிலேய அரசின் குழந்தை திருமண தடை சட்டத்தை ஆதரித்தார். கோகலே மற்றும் மறுமலர்ச்சியாளர்களின் ஆதரவுடன் அந்த மசோதா சட்டமாக்கப்பட்டது. இது உட்பட பல விஷயங்களில் இவருக்கும் திலகருக்கும் கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. கோகலே 1905ஆம் ஆண்டு வங்கப் பிரிவினை நடந்த வருஷத்தில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராகவே மாறுகிறார். இந்திய சேவகர்கள் சங்கம், சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி என்ற அமைப்பை உருவாக்குகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். நாட்டின் நலனுக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணிப்பது, மக்களின் தேசிய உணர்வை ஊக்குவிப்பது, கல்வியை மேம்படுத்துவது போன்ற செயல் திட்டங்களுடன் இந்த அமைப்பு செயல்பட்டது. நடமாடும் நூலகங்களை ஒருங்கிணைத்து பள்ளிக்கூடங்களை நிறுவியது. தொழிற்சங்க ஊழியர்களுக்கு இரவு வகுப்புகள் நடத்தப்பட்டன. இதெல்லாம் இந்த அமைப்பு செய்து இந்திய சேவகர்கள் சங்கம். நாடு சுதந்திரம் பெறுவதை விட அதன் சமூக மறுமலர்ச்சியில்தான் கோகலே அதிகம் அக்கறை காட்டினார். இதனை பலரும் எதிர்த்தனர். ஆனால் துணிச்சலுடன் தன் மறுமலர்ச்சி குறிக்கோள்களை முன்னெடுத்து செயல்படுத்தினார். மகாத்மா காந்தி வளர்ந்து வந்த ஆண்டுகளில் கோகலே அவருக்கு அறிவுரையாளராக திகழ்ந்தார்.
முகமது அலி ஜின்னாவுக்கும் இவரே வழிகாட்டியாக விளங்கினார். காந்திஜியின் அழைப்பின் பேரில் 1912-ல் தென்னாப்பிரிக்கா சென்றார். அப்போது நாட்டு நடப்பு, சாமானிய மக்களின் பிரச்சனைகள் பற்றி காந்திஜியிடம் எடுத்துரைத்தார். கோகலே என் அரசியல் குரு என்று தனது சுயசரிதையில் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஸ்படிகம் போன்று தூய்மையானவர், ஆட்டுக்குட்டி போல மென்மையானவர், சிங்கம் போல வீரம் படைத்தவர், பெருந்தன்மை உடையவர், அரசியல் அரங்குக்கு பொருத்தமானவர் என்றும் பாராட்டியிருக்கிறார் காந்தி. ரொம்ப முக்கியமான ஒரு வெர்சன், இதை நம்ம திரும்பி படிப்போம். அவர் ஸ்படிகம் போன்று தூய்மையானவர், ஆட்டுக்குட்டி போல மென்மையானவர், சிங்கம் போல வீரம் படைத்தவர், பெருந்தன்மை உடையவர், அரசியல் அரங்குக்கு பொருத்தமானவர் என்ற 5 விஷயங்கள் சொல்லி காந்தி கோகலேவை பாராட்டியிருக்கிறார். அரசியலை ஆன்மீகமாக்கல், சமூக மேம்பாடு, அனைவரையும் அனைத்தையும் உள்ளடக்கிய கல்வி ஆகியவற்றின் மீது கோகலே கொண்டிருந்த திடமான நம்பிக்கை காந்திஜியை வெகுவாக கவர்ந்தது. தன் வாழ்நாள் இறுதி வரை தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வந்த கோகலே 49 வயசுலேயே 1915ஆம் ஆண்டே போய் சேர்ந்துடுறார். முதலுலகப் போர் தொடங்கி ஒரு வருஷத்தில் போயிடுறார். நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார். இந்தியன், அதாவது சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி, அதாவது India society, servants of India society, Indian இல்லை, இந்தியா சொசைட்டி. என்ன போட்டானா முடிஞ்சு, தப்பா எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டி, இந்திய சேவகர்கள் சங்கம், இதைத்தான் கோகலே உருவாக்கியிருக்கிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.